என்னம்மா அது பிக் பாஸ் விட்டு வெளியில வந்த உடனேயா மறுபடியும் முதல்ல இருந்தா? இதை பத்தி தாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது பிக் பாஸ்குள்ள இருந்திருக்கக்கூடிய Ramya Joo என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தனக்கு வெளியில வந்துட்டு டான்ஸ் ஆடவே கூடாது, நிறைய சம்பாதிக்கணும், நிறைய விஷயங்கள் பண்ணணும்லாம் பேசியிருப்பாங்க. பட் பஞ்சாயத்து எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட ஆசையே இனிமே டான்ஸ் ஆட போகக்கூடாது, நாம அப்படியே சாலிடா நமக்குன்னு எதையாவது ஒண்ணு உருவாக்கிக்கணும் அப்படின்னு தான் இருந்திருக்கு. பிக் பாஸ்க்குள்ள போகும்போதும் சரி, உள்ள இருக்கும்போதும் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. ஆனா வெளியில வந்துட்டு ஆஸ் யூஷுவல் மைக்கை பிடிச்சிட்டு நான் வந்துட்டு வந்ததே இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருவிழால போயிட்டு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. எல்லாரும் கேட்குற கேள்வி என்னன்னா, டான்ஸ் ஆடுறது உங்க உரிமை தான், டான்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தான், நீங்க ஒர்க் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம உடனேலாம் பிக் பாஸ் பேமெண்ட்லாம் தந்துட மாட்டானுங்க, பிச்சு பிச்சு தான் தருவானுங்க. அதுங்களாட்டி நீங்க உங்களுக்கான ஒரு ஜீவனத்தை உருவாக்கிக்கிறீங்க, அது தப்பு கிடையாது. ஆனா ஏமா அத்தனை வாட்டி சொல்லிட்டே இருப்பீங்க டான்ஸ் ஆடுறதை விட்டுறணும், டான்ஸ் எனக்கு வேணாம், டான்ஸ்ன்றது ஒரு கொடூரமான கலை மாதிரி தானே நீங்க போர்ட்ரே பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ நீங்க பண்றதை பார்க்கும்போது குழப்பமா இருக்கேன்னு எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய நடனம் அப்படின்றது நார்மலா இருக்காது. மத்தவங்க எல்லாருமே ஜாலியா டான்ஸ் ஆடுவாங்க. அரோரா டான்ஸா இருக்கட்டும், பிக் பாஸ்குள்ள இருக்க மத்தவங்களுடைய டான்ஸா இருக்கட்டும், இவங்களுடைய டான்ஸ் அப்படின்றது வந்து எப்படி இருக்கும்னா கையக்கால ஆட்டுற மாதிரியே தான் இருக்கும். என்னடா இது அப்படின்னு நமக்கு ஒண்ணுமே புரியாது. எப்ப எங்க ஆடினாலுமே அதே ஸ்டெப்ஸை தான் இவங்க அடிக்கடி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. தன்னோட டீமோட இணைந்து இப்போ வந்து Ramya Joo dance ஆடி இருக்காங்க. யாருமே அவங்கள குறை சொல்லலை. பட் என்ன கேள்வினா, நீங்க தானே சொன்னீங்க, நான் எப்படியாவது முயற்சி பண்ணி என் வாழ்க்கையில ஏதாவது பண்ணியாவது கண்டிப்பா நான் அந்த டான்ஸை விட்டுறணும், என்னை நம்பி நிறைய பேர் இருக்காங்க, கௌரவமா வாழணும் அப்படி இப்படின்னு பேசியிருப்பாங்க. இப்ப இவங்க திருப்பி போய் டான்ஸ் ஆடினதை பார்க்கும்போது சுத்தி வளைச்சு பேச விரும்பல, நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உங்களுடைய கருத்து என்னங்க? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க, என்னவா நினைக்கிறீங்கன்றத தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.